அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து போஸ்டேட் கிளாண்ட்குள்ள ஆசனங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். பகுதி இரண்டு. வாங்க என்னென்ன ஆசனம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ அதில் முதல் ஆசனம் தண்டாசனா. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ டேபிள் டாப் ஆசனங்கிறது மாதிரி நம்ம பண்ண போகிறோம். கால் வந்து இப்படி வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து தள்ளியும் வைக்காம காலை மடக்கிட்டு ரொம்ப கிட்டக்கையும் வைக்காம கொஞ்சம் ஓரளவுக்கு இப்படி வச்சுக்கோங்க. கைகள் வந்து ஒன்று வந்து விரல்கள் வந்து இப்படி கீழ் நோக்கி பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா இப்படி பின்னோக்கி அப்படி இருந்து பார்க்கலாம். நான் வந்து இப்படி பின்னோக்கி இப்படி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இடுப்பு பகுதியை வந்து இப்படி நல்லா இப்படி மேலே தூக்க போகிறோம். நல்லா இப்படி தூக்க போகிறோம். நேராக வந்து வைக்க போகிறோம். உங்கள் கால்கள் உடம்பு எல்லாமே வந்து ஒரே நிலையில இருக்கணும். இதுலேயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது பொறுமையாக வந்து இடுப்பு பகுதியை வந்து கீழே வைக்கணும். இந்த இதில் வந்து என்ன பண்ணணும்னா கைகளையும் கால்களையும் வந்து மாற்றக்கூடாது. வெறும் இடுப்பு பகுதி மட்டும் மேலே இருந்தெல்லாம் தூக்கிட்டு நேராக வந்து நிற்கணும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னும் ஒரு முறை பண்ணிக்கலாம். அந்த பொசிஷனை வந்து நம்ம மாற்றாம பண்ணோம்னா கரெக்டாக வரும். அந்த ஆசனா கைகள் வந்து இப்படி பின்னோக்கி இப்படி வச்சிடுறோம். கால்களை இப்படி வைக்கிறோம். நல்லா அழுந்த வைக்கணும் கால்களையும் கைகளையும். இப்போ இடுப்பு பகுதி நல்லா இப்படி மேலே தூக்குறோம், நேராக வைக்கிறோம். தலையை வந்து நல்லா இப்படி தொங்க விட போகிறோம். இடுப்பு பகுதி நல்லா தூக்கணும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். கால்களை நீட்டிக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து படுத்துக்கலாம். படுத்துட்டு இப்போ ஒரு கால் மட்டும் வந்து நம்ம மடக்க போகிறோம். மடக்கிட்டு வந்து நல்லா கைகளை கோத்துட்டு இப்படி வந்து நல்லா மடக்க போகிறோம். பொறுமையாக பண்ணணும். எவ்வளோ பொறுமையாக பண்ணுறோமோ அவ்வளோக்கு வந்து நல்லது. கால் நல்லா மடக்கி வந்து இப்படி எடுத்துகிட்டு வரோம். உங்கள் மார்பு பகுதி கிட்ட கொண்டு வரோம். வயிற்று அழுத்திட்டு மார்பு பகுதி கிட்ட கொண்டு வரோம். கைகளை வந்து இப்படி வச்சுருவோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இடது காலில் அதே மாதிரி வச்சுட்டு கைகள் கோத்துட்டு பொறுமையாக வந்து வயிற்று அழுத்திக்கிட்டே வந்து இப்படி கொண்டு வர போகிறோம். கால் பாதத்தை வந்து டோஸுங்கிறத வந்து இப்படி இருக்கும். இப்படி வந்து இப்படி பாயிண்ட் பண்ணுறோம். இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இரண்டு காலுமே மடக்கிக்கலாம். காலம் பொறுமையாக மடக்கிக்கோங்க. கைகள் ரெண்டுமே இப்படி கோத்துக்கோங்க. நல்லா வயிற்று அப்படி அழுத்திக்கோங்க. டோ பாயிண்ட் பண்ணிக்கோங்க. இதிலே இருக்கலாம். எந்த ஆசனாலும் எல்லாத்துலேயுமே வந்து மூச்சை வந்து அடக்கக்கூடாது. Two three four five six seven eight nine ten. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்த ஆசனம் அப்படியே வந்து கவிழ்ந்து படுக்க போகிறோம். கவிழ்ந்து படுத்துட்டு ரெண்டு காலுமே வந்து மடக்க போகிறோம். ஒரே நேரத்தில் ரெண்டு காலையும் மடக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு காலமும் மடக்கலாம். நான் ரெண்டு காலுமே சேர்த்து வச்சு மடக்கிக்கிறேன். ரெண்டு பாதமும் சேர்ந்து வச்சுக்கோங்க. இப்போ வலது கையை வந்து வலது கையை காலை பிடிச்சிக்கோங்க. இடது கையால் இடது கையை காலை பிடிச்சிக்கோங்க. இப்போ நல்லா வயிற்று அழுத்திட்டு உங்கள் தொடப்பகுதியை வந்து முதல்ல தூக்க போறீங்க. நல்லா தூக்கிட்டு அதுக்கப்புறம் மார்பு பகுதியை லைட்டாக அப்படியே தூக்க போகிறோம். இதுலேயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். பொறுமையாக வந்து கால்களையும் மார்பு பகுதியும் கீழே வச்சிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே எழுந்து பாலாசனா பண்ணிடலாம். இதுக்கு மாற்றாசனம். கைகளை முன்னோக்கி நீட்டி வைக்க போகிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இதில் வந்து நம்ம ஆசனங்கள் பார்த்துட்டு இருந்தோம். டேபிள் டாப் ஆசனா, அதுக்கப்புறமேட்டு பவன முக்தாசனா, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். டேபிள் டாப்பில் வந்து இப்போ எப்படி டைனிங் டேபிள், ஒரு டேபிள் வந்து அப்படி இருக்குமோ அந்த நாலு கால்கள் இருக்குல்ல, அது மாதிரி வந்து நம்மளோட ரெண்டு கைகளும் ரெண்டு கால்களும் வந்து இருக்கிற மாதிரி நம்ம வந்து அந்த டேபிள் டாப் போஸ் வந்து நம்ம பண்ணோம். அது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கோட அந்த அப்டமன் வயிற்று பகுதி நல்லா வந்து நீண்டு வரும். அது இல்லாமல் வயிற்றுக்கு கீழே இருக்கிற அந்த பெல்விக் ரீஜனுமும் வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஸ்ட்ரெச் கொடுக்கும். அந்த போஸ்டேட் கிளாண்டுக்கு வந்து நல்லா மசாஜ் பண்ண மாதிரி ஆகும். அதுக்காக வந்து நம்ம அந்த டேபிள் டாப் போஸ்ட்லாம் பண்ணோம். அதே மாதிரி பவன முக்தாசனாக்கும் அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தோம். கால்கள் வந்து மடக்கி நம்ம வயிற்று கிட்ட வச்சுட்டு அப்படியே பண்ணோம். இதை வந்து கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்க. எவ்வளோ கொஞ்சம் எவ்வளோ செகண்ட்ஸ் வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இங்கே பண்ணும்போது கம்மியாக தான் பண்ணோம். இதில் வந்து நீங்கள் சுழற்சி முறை வந்து நீங்கள் நிறைய பண்ணிக்கணும். அந்த செகண்ட்ஸும் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், ரவுண்ட்ஸும் வந்து நீங்கள் நிறைய வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது நிறைய டைம் பண்ணணும். நீங்கள் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வந்து அந்த மாதிரி செஞ்சுட்டே வந்தீங்கன்னா கண்டினியூஸாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து நல்லாவே இருக்கும். இதை முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.